ஜெர்மனியில் சுமார் ஐந்து தசம் மூன்று மில்லியன் மக்கள் தங்களது வீடுகளை வெப்பமாக்க போதுமான பணமின்மையால் தவித்து வருகின்றனர். இது ஜெர்மன் மக்கள் தொகையில் ஆறு தசம் மூன்று சதவீதம் ஆகும். எனினும் கடந்த ஆண்டு இது எட்டு தசம் இரண்டு சதவீதமாக இருந்ததாகவும் தற்போது முன்னேற்றம் இருப்பதாகவும் கூட்டாட்சி புள்ளி விவர அலுவலகத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் சுமார் ஒன்பது தசம் இரண்டு சதவீத மக்கள் வெப்பமாக்கலுக்கு பணம் செலுத்த போராடுகின்றனர். கிரீஸ் மற்றும் பல்கேரியாவில் இந்த பிரச்சினை மிக மோசமாக உள்ளது. அங்கு கிட்டத்தட்ட ஐந்து பேரில் ஒருவர் வீடுகளை வெப்பமாக்க முடியாத நிலையில் உள்ளனர். இதற்கு நேர்மாறாக பின்லாந்து, ஸ்லோவேனியா மற்றும் போலந்தில் ஒரு சிறிய எண்ணிக்கையிலான மக்கள் மட்டுமே இந்த பிரச்சினையை எதிர்கொள்கின்றனர். இந்த பிரச்சினைக்கான முக்கிய காரணம் இரண்டாயிரத்தி இருபது முதல் எரிசக்தி விலைகளில் ஏற்பட்டுள்ள பெரிய அதிகரிப்பு ஆகும். இதனால் விலைகள் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக உயர்ந்துள்ளன. அதே நேரத்தில் பொதுவான வாழ்க்கை செலவு சுமார் பத்தொன்பது சதவீதம் மட்டுமே உயர்ந்துள்ளது. சமீபத்தில் எரிசக்தி செலவுகள் சற்று குறைந்துள்ளன. இந்த ஆண்டு செப்டம்பர் வரை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது எரிபொருள் செலவுகள் ஒன்று தசம் ஒன்பது சதவீதத்தினால் குறைந்துள்ளன.